டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த சிவன் டெம்பிள் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதாவது ராத்திரிலையும் வரலாம், பகல்லையும் வரலாம். It is open for twenty four hours. So useful for நீங்கள் வந்து பெங்களூர் வந்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் இந்த சிவன் டெம்பிளை பாருங்க. Thank you. M G road முருகேஷ்பாளையால old airport ரோட்டில் தான் இந்த சிவன் டெம்பிள் இருக்குது. ஸோ இது பார்க்க வேண்டிய இடம். பெங்களூர் வந்தீங்கன்னாக்கா இந்த சிவஹோம் சிவா டெம்பிள் பாருங்க. Don't miss performing special spiritual activities. இதுதான் என்ட்ரன்ஸ். ஸோ இது வழியாக தான் நம்ம போகணும். So problem to your problem here leave is ah yes. So இந்த மாதிரி நம்ம మీరు చేసుకుంటే ఈ மாதிரி ప్రాబ్లమ్స్ అంతా వచ్చేది చేస్తుంది. Thank you sir. Sir பெங்களூரில் நான் இதுக்கு தான் வந்தேன். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாச்சு.
सब छोड़ जाना, संसार ये लीला। मतलब इसका जानना है, संसार में ना है डूबना, मकसद है मुक्ति पाना, मोक्ष वो ना है पाना। जीवन क्या है करना, मंजूर करना, फिर क्यों है डरना। कबूल करना।
குஜராத்தில் இருக்க ஸோ குளோப் உலக உருண்டை அப்படியே வச்சுருப்பாங்க. ஸோ அப்படியே நீங்கள் வந்து சிவனை தரிசனம் பண்ணலாம். ஸோ சிவன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய உலக உருண்டை, அதாவது இந்தியா மேப்பை பாருங்கள். நீங்கள் விசிட் பண்ணுங்கள். Thank.
हम तो।